Hi friends, welcome to GP சமையல். இன்னைக்கு கலர் இட்லி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் அதுக்கு 3 வகையான சட்னி வைக்க போகிறோம். அதுக்கெல்லாம் தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். ஒரு கப் மாவு கலர் இட்லிக்கு, அப்புறம் கேரட்டு, பாலாக்கீரை, கொத்தமல்லி தழை, தக்காளி, வெங்காயம், தேங்காய் சட்னிக்கு தேங்காய், பச்சை மிளகாய். இப்போ கலர் இட்லி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ கேரட் சீவி வச்சுக்கலாம். பாலாக்கீரைக்கு இந்த தண்டெல்லாம் எடுத்துட்டு கீரையை மட்டும் எடுத்துக்கலாம். மாவுளை சேர்க்கறதுக்கு சின்ன சின்னதாக கேரட் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிக்கலாம். பாலாக்கீரை அரைச்சி வச்சு ஊற்றிக்கலாம். ரெண்டு கிணத்துல கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கலாம். கேரட்டும் பாலாக்கீரைக்கு சேர்க்கறதுக்கு. இப்போ கேரட்டு இதுக்குள்ளேயே சேர்த்துடலாம். அரைச்சதை அரைச்சி கீரையை இது சேர்த்துக்கலாம்.
இட்லி கொண்டு நல்லா தண்ணி கொதிச்சோன்னதான் அப்புறம் இதை உள்ளே வைக்கணும். மூடி வச்சிடலாம். ரெடியாச்சு. நம்ம வதக்க போகலாமா? தக்காளி போட்டுட்டு நல்லா தாளிச்சு இதெல்லாம் உள்ளே போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளியும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஆற வச்சு மிக்சியில் வச்சு அரைச்சிடலாம். அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடேறினாலும் கடலை பருப்பு கொஞ்சோண்டு, வெள்ளை உளுந்து கொஞ்சமாக போட்டு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு 5 பல், ஒரு 5 சேர்த்துக்கலாம். புளி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை எல்லாமே வதங்கிடுச்சு நல்லா. நம்ம இதை ஆற வச்சுட்டு அப்புறம் அரைச்சி தாளிச்சுக்கலாம்.
தேங்காய் சட்னி வச்சுக்கலாம். தேங்காய், பச்சை மிளகாய், பொட்டுக்கடலை, உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. தேங்காய் சட்னிக்கு தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுந்து பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழையெல்லாம் அரைச்சிக்கலாம் சட்னிக்கு. தக்காளி சட்னி அரைச்சிக்கலாம். காலையில் டிஃபனுக்கு நாம் செஞ்சுருக்கோம் இட்லி, 3 வகையான இட்லி. இதில் வந்து பாலாக்கீரை நல்ல சத்து உள்ளது, கேரட்டும் நல்ல சத்து உள்ளது தான் சேர்த்துருக்கோம். 3 வகையான சட்னி வச்சுருக்கோம். தேங்காய் சட்னி, கொத்தமல்லி சட்னி, தக்காளி சட்னி. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி செஞ்சு நீங்களும் வீட்டில் சாப்பிடுங்க.